ஒரு ஃபர்தும் ஒரு சுன்னத்தும் முரண்படுகிற போது எதற்கு நாம் முன்னுரிமை கொடுக்க வேண்டும்? ஃபர்லுக்குத்தான் முன்னுரிமை கொடுக்க வேண்டும். இது ஒரு விதி. இந்த விதியை உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஃபர்லும் சுன்னத்தும் முரண்படும் போது அந்த அடிப்படையில் அதானுக்கு பதில் சொல்வது என்பது சுன்னத்தாகும். ரைட். ஹுத்பாவை கேட்பது என்பது ஃபர்லாகும். இப்போ நீங்கள் அதானுக்கு பதில் சொல்லி கொண்டு நின்றால் எது அடிபட போகுது? ஃபர்ல் அடிபட போகிறது. எனவே இஸ்லாமிய அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், போனவுடன் நீங்கள் அவசர அவசரமாக, அவசரம் என்று சொன்னால் அந்த முக்கியமான அம்சங்களை பேணியதாக சுன்னத் தொழுகை அந்த தஹியத்துல் மஸ்ஜிதை தொழுது விட்டு உட்கார்ந்து விடுங்கள். இப்போ நிறைய சகோதரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து கையை கட்டி நிற்பாங்க. இமாம் இந்த முஅத்தின் அதானை முடிக்குமா, முடிச்சதுக்கு பிறகு இமாம் ஹுத்பா ஓத ஆரம்பிச்சிடுவார். இவர் அதுக்கு பிறகு ஆறுதலாக தொழுது கொண்டிருப்பார். இந்த முறை தவறானதாகும். இது இஜ்திஹாதுக்குரிய ஒரு விஷயமும் கூட, அதையும் புரிந்து கொள்ளுங்கள். இஜ்திஹாதுன்னா வேறு மாற்று கருத்துள்ள சில அறிஞர்களும் இருக்கிறார்கள். இதில் சிலர் என்ன சொல்றாங்க என்றால், அதானுக்கு பதில் சொல்லி போட்டு அதுக்கப்புறம் தஹியத்துல் மஸ்ஜிதை தொழுங்கன்னு சொல்கிற சிலரும் இருக்கிறார்கள். இதில் ராஜிஹானது வல்லாஹு ஆலம் நம்ம சொன்னதுதான் பலமான கருத்து நம்ம சொன்னது. எனவே நீங்கள் நடைமுறைப்படுத்தும் போது நீங்கள் மஸ்ஜிதுக்கு போய் உடனே உடனே தக்பீரை கட்டிட்டு தொழுங்க. அதில் இன்னும் ஒரு கவலையான விஷயம் என்னென்றால், அவர் கையை கட்டி சும்மா நிற்கிறார். அதை நான் நோட் பண்ணியிருக்கிறேன். அதானுக்கு பதில் எல்லாம் சொல்கிறேன்ல, அதான் முடியும் வரையும் சும்மா நிற்கிறார். அப்படி இப்படி பார்த்து பார்த்து நின்றுட்டு அதான் முடிஞ்சது பிறகு அந்த அதானுடைய துவாவும் ஓதுறதில்லை அவர். அதுக்கு பிறகு தொழ ஆரம்பிக்கிறார். ரைட். அதே ஆள் என்ன செய்வார் என்றால், சில நேரம் அன்றைக்கு துவா ஓதுறவராக இருந்தால் கூட வேறு சந்தர்ப்பங்களில் அதான் சொல்லும்போது பேசிட்டு இருப்பார். என்னென்னு அதான் சொல்லும்போது பேசலாம் என்று சொல்லுவார். ரைட். அப்போ இது ஒரு பழக்க அடிப்படையில் வந்திருக்கிற ஒரு தவறான நடைமுறை. எனவே சரியான நடைமுறை என்னென்றால், நம்ம நேர காலத்தோடு ஜும்மாவுக்கு செல்ல வேண்டும். சப்போஸ் நம்ம பிந்தக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் வாங்க சொன்னாலும் நம்ம சுன்னத்தை தொழுதுட்டு உட்கார வேண்டும். வல்லாஹு ஆலம்.